18 பேர் முழுமையாக கடன் தீர்ந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 7 பேருக்கு ஹோம் லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 பேரு ரொம்ப நாளா கிரெடிட் கார்டுல இருந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனந்த ரகசியங்கிற ஒரு பயிற்சி வகுப்புல சூட்சமமாக தீட்சை தந்து இந்த மந்திரத்தை நிறைய பேருக்கு சொல்லி தந்திருக்கேன். அவங்களுக்கெல்லாம் பெரும் கடன், பெரிய கடன் நம்மகிட்ட வந்து அடைஞ்சது 3.5 கோடி ரூபாய் கடனை ஒருத்தர் 1.25 வருஷத்துல அடைச்சார். இந்த மந்திரம் அதற்கு ஒரு பெரிய உறுதுணையாக அவருக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மந்திரத்தை புடிச்சுக்கங்க. சித்தர்கள் அருளிய மைத்திரு முகூர்த்த நேரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த மார்ச் மாதம் 2024 கடனை தீர்க்கும், கடனை காணாமல் போக்கும், கடனே இல்லாத பண செழிப்பான செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கும் சித்தர்கள் அருளிய மைத்ரு முகூர்த்த நேரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். பிப்ரவரி மாதத்துல 18 பேர் முழுமையாக கடன் தீர்ந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 7 பேருக்கு ஹோம் லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 பேரு ரொம்ப நாளா கிரெடிட் கார்டுல இருந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல நபர்களுக்கு இந்த மாதம் அற்புதம் ஏற்பட்டிருக்கு. மார்ச் மாதம் பார்க்கிற உங்களுக்கும் கடன் தீரணும், கடன் தீரணும், பணம் பெருகணும், பணம் பெருகணும், நிம்மதியும் ஆனந்தமும் நிறைந்து இருக்கணும்னு மனதார பிரார்த்தித்துக் கொண்டு இந்த மாத மைத்திரு முகூர்த்த நேரத்தை அதனுடன் சேர்ந்து 786ஓட சேர்ந்த ஒரு சூட்சம சக்தி மிக்க மந்திரத்தையும் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. மைத்திரு முகூர்த்தம் பண நம்பிக்கையை தரும், மைத்திரு முகூர்த்தம் கடனை போக்கும், மைத்திரு முகூர்த்தம் குடும்பத்தில் செல்வ செழிப்பை தரும். வாருங்கள், முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மைத்திரு முகூர்த்தம். மைத்ரு என்றால் கடன் வாங்கியவரும் கடன் கொடுத்தவரும் நண்பராய் மாறக்கூடிய நேரம். மைத்ருனாவே நண்பர்னு அர்த்தம்.
ஸோ கடன் வாங்கின உடனேயே தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கும் அவங்க நம்ம மேலையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனாலேயே ஏதோ ஒரு விதத்துல நம்ம கடனை அடைக்காம பல குழப்பத்துல பல பயத்துல இருந்துகிட்டே இருப்போம். அதனால பல கடன்களும் உருவாகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் காணத்தான் சித்தர்கள் சூட்சமமாக பஞ்சாங்கத்தின் மூலமாக பதிவு செய்த விஷயத்தை நான் கடந்த 10 வருஷமாக உங்களுக்காக பதிவு செஞ்சுட்டு வரேன். இதுவரைக்கும் 10,000க்கும் மேற்பட்டவங்களுக்கு கடன் தீர்ந்து ஆனந்தமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் கடன் தீரணும்னு பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவை பதிவு செய்யறேன். புதுசா பார்க்குறவங்களுக்கு சொல்ற சிம்பிள் சீக்ரெட், உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கடன் இருந்தாலும் பரவாயில்லை, நான் சொல்லக்கூடிய நாள்ல நேரத்துல அசல்ல ஒரு பங்கு, வட்டியில இல்லை, அசல்ல ஒரு பங்கு, ஒரு சிறு தொகை, ஒரு 100 200 ரூபாயோ பணத்தால எடுத்து அசல் கடன் கொடுத்துட்டேன் அப்படின்னு எடுத்து வச்சீங்கன்னா கடன் தீரும். அதுதான் சீக்ரெட். என்ன நேரம், எப்படி வைக்கணும், இந்த மாதம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன பதிவு செய்கிறேன், வாருங்கள். முதல்ல நாளா சொல்லிடுறேன். மார்ச் 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி சப்தமி திதியோடு வருகிறது. ஸோ இதுதான் முதல் தேதி. இந்த தேதியில நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல சனிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு ஆண்கள் தலைக்கு தேய்த்து குளிக்கணும், எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிக்கணும். அதற்கு அப்புறம் நான் சொன்ன நேரமான சரியாக காலை 6 மணிலிருந்து 7:30க்குள்ள ஒரு தட்டு நிறையா நவதானியம், பூஜை கடையில பாக்கெட்ல விற்பாங்க, நவதானியத்தை பரப்பி சென்டர்ல ஒரு அகல் விளக்கை நெய் தீபமாக ஏத்திக்கங்க. ஏத்திக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கு, அதாவது home loan, vehicle loan, personal loan, அதற்கப்புறம் பிஸ்னஸ் லோனு 4 கடன் இருக்கு, நகை கடன் அப்படின்னு 5 கடன் இருக்குதுன்னா 5 கடனுக்கு 5 வெத்தலை வைக்கணும். அந்த 5 வெத்தலைக்கு மேல 5 கவர் வைங்க. அதில் ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்க அதே கவர் வைங்க, புதுசாக வைக்கிறவங்க 5 கவர் வைங்க. அந்த கவருக்கு மேலே யார் யாருக்கு கடன் கொடுக்கணும், இந்த பேங்க்குக்கு, இந்த தனிநபருக்கு, இந்த ஃபினான்ஸ்காரருக்கு அப்படின்னு போட்டுருங்க. அதற்கு மேலே ஒரு 100 ரூபாய் பணத்தால் அல்லது ஒரு 200 ரூபாய் பணத்தால் அல்லது எந்த ஊரில் இருக்கீங்களோ அதோட ஒரு பணத்தால் எடுத்து வைக்கணும். அந்த பணத்தாளில் கண்டிப்பாக ஒரிஜினல் புனுக தடவணும். நிறைய பேர் ஏன் ரிசல்ட் கிடைக்கலின்னு சொல்றீங்க. நான் சொல்றது எல்லாமே சில மனோரீதியான தாந்திரிக பரிகாரங்கள். நீங்க செலவே இல்லாம தான் செய்யறீங்க. அதுக்கு சில விஷயங்களை நீங்க செலவு பண்ணி வாங்கி தான் தீரணும். ஒரிஜினல் புனுகு வாங்குங்க, அது நம்ம டிவைன் சென்டர்ல கிடைக்கும். தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. ஒரிஜினல் புனுகு பணத்தால 4 காரணங்களை தடவி அந்த கவருக்கு மேல வச்சிடணும். அதற்கு மேல ஒரிஜினல் பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் எத்தனை ஒவ்வொரு இப்போ வந்து ஹோம் லோன்ல 10 லட்சம் இருக்குதுன்னா ஒரு பிரியாணி இலையில 10 லட்சம் எழுதிக்கணும். கோல்டு லோன்ல 5 லட்சம் இருக்குன்னா 5 லட்சம் எழுதி அதை அத்தனையுமே அந்த பச்சை கற்பூரத்துக்கு மேல வச்சுக்கிட்டு நீங்க மனமாற நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லணும். சொன்ன உடனே முதல் கவருக்கு மேல இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிடணும். அடுத்தது மறுபடியும் அதே மந்திரத்தை 5 முறை சொல்லணும். அடுத்த கவரில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து எரிக்கணும். இந்த மாதிரி 5 இலையையும் எரிச்சிட்டு அந்த கவருக்குள்ள அந்த பணத்தாலையும் பச்சை கற்பூரத்தையும் போட்டுறணும். அந்த கவரை உங்க பூஜை ரூம்லையோ அல்லது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பீரோல பட்டு வேட்டிக்குள்ளேயோ வைத்து விட வேண்டும். அந்த வெத்தலையை எல்லாம் அடுக்கி அந்த நவதானியத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வடக்கு திசையில தூவி விட்டுற வேண்டும். ஸோ இதைய நீங்க நான் சொன்ன நாள்ல சொன்ன நேரத்துல பண்ணணும். ஸோ நீங்க அதை எடுத்து வைக்கக்கூடிய தொகையே என்ன தொகை? அசலில் ஒரு பங்கு 10 லட்சத்துல 100 ரூபா கொடுத்துட்டேன், மைத்திரு முகூர்த்த நேரத்தில் கொடுத்துட்டேன், என் கடன் தீருன்னு நம்புங்க. நம்பினார் கெடுவதில்லை, நான்மறை தீர்வு. அதுவும் நாலு நேரம் திதி குருவோட பார்வையோட செஞ்சா வெற்றி நிச்சயம். ஸோ இதைய முதல் தேதியில செய்யுங்கள். புரிஞ்சுதுங்களா? இப்ப அடுத்தது சரியாக 13/3, அதாவது மார்ச் 13ஆம் தேதி வளர்பிறை சதுர்த்தியில புதன்கிழமை வருது. அன்னைக்கு சரியாக நேரம் 10:30 இருந்து 12, காலை 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் வருகிறது. ஸோ புதன்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு ஒரு தட்டு நிறையாக பச்சை பயிரை போட்டுக்கணும். சென்ட்ரலாக நெய் விளக்கு ஏற்றிக்கணும். அன்று காலை வந்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. இது ஒரு சீக்ரெட். இதை முழுசாக விவரமாக சொன்னால் நிறைய நேரம் ஆயிருங்காட்டி அதை சொல்றதில்ல. ஸோ தேய்ச்சிக்கிட்டு அதற்கப்புறம் அதே மாதிரி பீரோவில் வச்சிருந்த கவரெல்லாம் எடுத்துக்கணும். 5 வெத்தலை, அதற்கு மேலே அதே கவர்களை வச்சுக்கணும். அதற்கு மேலே மீண்டும் ஒரு தொகை, போன நாளில் எடுத்து வச்சிங்களா அது இல்லை, மீண்டும் ஒரு தொகையை பணத்தால் எடுத்து வைக்கணும். புனுகு தடவி மேலே பச்சை கற்பூரம் வச்சு பிரியாணி இலையில முழு கடனையும் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு அதே தீபத்தை பார்த்து சேம் மந்திரம் தான். ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம் வசி வசி 5 முறை சொல்றீங்க. அந்த பிரியாணிகளை எடுத்து எரிக்கிறீங்க. எல்லாம் முடிச்சுட்டு கவரில் போட்டு வெத்தலையும் நவதானியத்தையும் கொண்டு போய் நீங்க வடக்கு திசையில தூவி விட்டுறீங்க. இது ரெண்டாவது நாள் பண்ணணும். அதாவது மார்ச் மைத்து முகூர்த்தத்துல ரெண்டாவது மைத்து முகூர்த்தத்தை பண்றது. மூணாவது எப்பனா சரியாக 30/3/2024 சனிக்கிழமை காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வருகிறது. ஸோ சனிக்கிழமைங்கும் போது தட்டு நிறைய நவதானியம், அதற்கு சென்ட்ரல் அகல் விளக்கு. போனது மாதம் என்ன பண்ணீங்களோ அதை ரிப்பீட் பண்ணுங்கள்.
புரிஞ்சுதுங்களா? இந்த 3 டைமும் பண்ணும்போது ஒரு சிறு காணிக்கையை குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரருக்கு எடுத்து வைங்க. குபேரரே, என் கடன் தீர்ந்தவுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் வந்து டொனேஷன் கொடுத்து அன்னதானம் செய்யறோன்னு வேண்டிட்டு குபேரரை முன்னிறுத்தி செய்யுங்க. குபேர பீடத்தில் இதை முன்னிறுத்தி செய்கிறவங்களுக்கு பல அற்புதங்கள் ஏற்படுது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது இல்லாமல் நான் சொன்ன இந்த 3 நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் சிறப்பு பிரார்த்தனை பண்ணி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சில வெளிநாட்டவர்களுக்காக. உங்களுக்கும் பண்ணணும்னாலும் பண்ணலாம். 250 ரூபாய் மட்டும்தான் அன்னதான நன்கொடையே. ஸோ 250 ரூபாய் அன்னதான நன்கொடைக்கு அனுப்பிட்டு உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரத்தை அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு கடன் தீரணும், பணத்தடை சரியாகணும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செல்வ செழிப்பு வரணும் அப்படின்னு அந்த நாளில் நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுவோம். 3 நாளுமே பண்ணுவோம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கீழே தொலைபேசிகளை கூப்பிட்டீங்கன்னா விவரங்கள் தருவாங்க. ஸோ இதுதான் மார்ச் மாத மைத்திரு முகூர்த்தத்தோட 3 நாட்கள் 3 ரகசியங்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிப்பீட்டா 4 நேரத்தை மட்டும் சொல்றேன். மார்ச் 2 சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30. மார்ச் 13 புதன்கிழமை 10:30லிருந்து 12, காலை 10:30லிருந்து 12 மணி. மார்ச் 30 சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ரிமைண்டரே போட்டு அலாரம் வச்சு இதை செய்யுங்க. நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த நேரத்தில் தான் செய்யணுமா? கண்டிப்பாக இந்த நேரத்தில் தான் செய்யணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நேரம்? இதே நேரம் தான். சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுறோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இது எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அன்றைய மைத்ரு முகூர்த்த நாளோட இரவுல நீங்க இனி சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, cancel poverty reach 786, cancel poverty reach 786. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நான் இதை ஆனந்த ரகசியங்கிற ஒரு பயிற்சி வகுப்புல சூட்சமமாக தீட்சை தந்து இந்த மந்திரத்தை நிறைய பேருக்கு சொல்லி தந்திருக்கேன். அவங்களுக்கெல்லாம் பெருங்கடன், பெரிய கடன் நம்மகிட்ட வந்து அடைஞ்சது 3.5 கோடி ரூபாய் கடனை ஒருத்தர் 1.25 வருஷத்துல அடைச்சாரு. இந்த மந்திரம் அதற்கு ஒரு பெரிய உறுதுணையாக அவருக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மந்திரத்தை புடிச்சுக்கோங்க. Cancel poverty reach 786, இதுதான் மந்திரம். இதைய மைத்திரு முகூர்த்த நாள்லையோ அல்லது தினம் தினமும் இதை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தினம் தினமும் இரவு படுக்க போகும்போது சரியாக 7 முறை சொல்லி 7 முறை எழுதிட்டு உறங்கச் செல்லுங்கள். இது பேரு எனர்ஜி வேர்ட், சுவிட்ச் வேர்ட். இது பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு விதத்துல உங்களோட தகவல்களை கொண்டு போய் நேர்மறையாக பதிவு செஞ்சு அந்த நேர்மறை பதிவுகள் மூலமாக நீங்க செய்யக்கூடிய தொழிலின் மூலமா, வேலையின் மூலமா உங்க கர்மாவை நீக்கி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ இதைய நீங்க நம்பி செய்யுங்க, நல்லது நடக்குங்க.
அடுத்த மாதம் உங்க பேரை சொல்லி உங்களுக்கு கடன் தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வரணும். நீங்க கடன் தீர்ந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு ஆனந்தமா பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கணும்னு பிரார்த்திக்கின்ற இந்த மார்ச் மாதமே அற்புதமான மீன ராசிக்கான மாதமாக இருக்கு. அதனால இந்த மாதம் முழுவதுமே நல்ல உழையுங்க, நல்ல நேர்மறை எண்ணங்களோட இருங்க, நிறைய பக்தி செய்யுங்க, தியானம் செய்யுங்க, மந்திர ஜபம் செய்யுங்க. உங்களால முடிஞ்சா அன்னதானம் பண்ணுங்க. இல்லைன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளோட குபேரபீடம் சார்பாக குருநாள் அன்னதானம் பண்றோம். அன்றைய தினத்துல ஒரு சிறு காணிக்கை நீங்க ஜிபே பண்ணி விட்டு உங்க மன திருப்தியோட அந்த அன்னதானத்துல நீங்க கலந்து கொள்ளலாம். வரக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புல கலந்துக்கங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் முழுவதுமே நான் ஒவ்வொரு தனி மனிதனுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு பல பயிற்சி வகுப்புகளை நடத்திக்கிட்டு இருக்கேன், நடத்தவும் போறேன். உங்க பேரை தொலைபேசிகளை தொடர்பு கொண்டா விவரங்களை அனுப்பி விடுவாங்க. என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் அவங்களோட வாழ்க்கையில அன்பை, ஆரோக்கியத்தை, செல்வ செழிப்பை, ஆன்மீக அதிர்வலைகளை அபரீதமாக அதிகப்படுத்தி தந்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தருவேன். நம்பி வாங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஆனந்தமா இருக்கணும் அப்படிங்கிறத தவிர வேற எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. வாருங்கள், ஆனந்தமாய் வாழ்வோம், ஆனந்த உலகை படைப்போம். தமிழின் வழிமுறையில், தமிழ் சித்தர்களின் வழிமுறையில் வாழ்ந்து செல்வ செழிப்போடு வாழ்வோம். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நல்லது நடக்கணும்னு பிரார்த்திக்கின்றேன். ஸோ இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு நன்றி. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க பயிற்சி வகுப்புகளுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். பார்க்கிற அனைவருக்குமே மார்ச் மாதம் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நவநிதிகளும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும் பெருகட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.